வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கொஞ்சம் மழை பெஞ்சிருச்சு நல்லா, அதனால் கீழே உட்கார முடியல. எனிவே, திருமந்திரம் திருமந்திரம் அல்லாது வேறொன்றும் இந்த சேனலில் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து இன்னும் கொஞ்சம் சில பாடல்களை பார்க்கலாம். திருமந்திரத்தில் இல்லாதது ஒன்றுமில்லை. இது அம்பிகையின் வேத நூல். இது வந்து இறைவனடி சேர்வதற்காக வேண்டி எழுதப்பட்ட வேத நூல். ஒரு மனிதன் எப்படியெல்லாம் இருந்தால் அவன் இறைவனடி சேரலாம், அதுதான் வந்து தொகுத்து கொடுத்துருக்கிறார் திருமூலர். இவர் வந்து காலத்தால் அறியப்படாதது. என்னைக்கு வந்து இங்கே இந்த உலகம் தோன்றியதோ, இறைவன் தோன்றியதோ, அன்னைக்கு வந்து வேதங்களை தொகுத்து கொடுத்த நூல் தான் தமிழில் இருக்கிறது. காலத்தால் அறியப்படாதது. அவரே சொல்கிறார், எத்தனையோ கோடி யுகங்கள் கடந்து இங்கே வந்து இந்த புஸ்தகம், இந்த இந்த நூல் எழுதும், இந்த வேத நூல், அம்பிகையின் வேத நூல் எழுதும்போது இன்னைக்கு எப்போ படித்தாலும் சரி, இப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அர்த்தங்கள் இருக்கும். இன்னைக்கு படிக்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு தகுந்த மாதிரி அதனுடைய அர்த்தங்கள் விளங்குற மாதிரி இருக்கிற நூல் அதுதான் வேத நூல். மந்திரங்களாக இருக்குது. இது மந்திரம் அப்படின்னா ஒரு சில இடத்துல வைப்ரேஷன்ஸ், வைப்ரேஷன்ஸ் அந்த லைட் அண்டு சவுண்ட் வேவ்ஸ்னால் ஆகிய இந்த மின்னுடல், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், இதுதான் வந்து மெயினாக வந்து இருக்கிறது. அந்த மின்னுடல் அதை வந்து நம்ம வந்து எப்படி பேணி இறைவனடி சேர்வது, எங்கேருந்து வந்தோமோ அங்கே போகக்கூடியது வழிகாட்டும் இந்த வேத நூல் தமிழில் இருக்கிறது திருமந்திரம். எழுநூற்றி இருபத்தி நாலாவது பாடலில் அந்த இதை சொல்லியிருப்பார். இந்த உடம்பு, இந்த உடம்பார் அழியில் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்.
இதில் வந்து இந்த பாடல்களுக்கு நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருப்பாங்க. பட் நமக்கு வந்து இதில் வந்து மெயினாக வந்து புரிய வேண்டியது வந்து திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இதுதான் மெயினான குறிக்கோள். திரும் திடம்பட மெய்ஞானம், அதான் மெய்ஞானம் அப்படின்னா உண்மையான அறிவு. அந்த அறிவு, உண்மையான அறிவு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இறைவனடி சேரலாம். அந்த உடம்பினை முன்பு, அதுக்கு அடுத்த பாட்டு, இழுக்கு என்று இருந்தேன் உடம்பினுக்கு உள்ளே உரு பொருள் கண்டேன் உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை யான் இருந்து ஓம்புகின்றேனே அப்படின்ட்டு இந்த பாடல் இருக்குது. ஸோ இது மெய்ஞானம், திடம்பட மெய்ஞானம் அடைவதற்கு இந்த உடம்பை எப்படி வச்சுருக்கணும். சேம் இந்த பிராணாயாமம் மாதிரி தான் எல்லாரும் வந்து இதை வந்து உடம்பை வச்சுக்கிறதுக்கு வந்து எக்ஸசைஸ் மூலிமா வச்சு செஞ்சு வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பட் அது ஒரு பார்ட்டு தான். அதாவது மெய்ஞானிகளுக்கு வந்து இந்த நூல் வந்து இரண்டு விதமான பொருள்களை கொடுப்பதில்லை. சாதாரணமான ஆள்களுக்கு இது இரண்டு விதமான பொருள்களை கொடுக்கும். ஸோ மெ திடம்பட மெய்ஞானம் போன வீடியோவில் பார்த்துருந்தோம். அதுக்கு முந்தின வீடியோவில் சைவம் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு. சைவம் தற்பரம் கண்டவர்கள் சைவம். ஸோ தற்பரம், அதில் வந்து அந்த தற்பரத்தில் என்ன இருக்குது அதை வந்து எட்டு விதமாக பிரித்து அந்த இது அட்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சைவம், இந்த பல்லுயிர்களுக்கும் சைவம்னா என்ன அப்படின்ட்டு அவர் சொல்லியிருப்பார். அது வீடியோவில் பார்த்துருந்தோம். அதுக்கடுத்து வந்து ஸோ அந்த சைவத்தில் அந்த தற்பரத்தை எப்படி காண்பது, இந்த பிரபஞ்சத்தோட எப்படி நம்ம கனெக்ட் ஆகுவது அப்படின்ட்டு போன வீடியோவில் பார்த்துருந்தோம். அதுக்கு வந்து அது வந்து வாயுமண்டலம், இந்த வாயுமண்டலம் தான் எப்படியெல்லாம் போகுது நம்ம உடம்புக்குள்ளே, அது எப்படியெல்லாம் மாறி இருக்குது, ஸோ அதை வந்து நம்ம வந்து எப்படி அடையலாம். அதுக்கு வந்து தியானம் முக்கியம், தவம், அறத்தோட தவம். இந்த அறம் செய்ய விரும்பு அப்படின்ற மாதிரி அறத்தோட தவம் செய்தால் நாம் இறைவனை அடையலாம். ஸோ அறம் இங்கே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் இங்கே மெய்ஞானத்தை அடைவதற்கு. ஸோ பொய் சொன்னாலும் சரி, திருடுனா, இந்த மாதிரி பல அடுத்தவர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய செயல்கள் செய்தாலும் சரி, தனக்கு உடம்புக்கு கேடான செயல்கள் செய்தாலும் சரி, இறைவனை அடைவது மிக கடினம். அந்த வகையில் வந்து இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலாவது பாடலில் அவர் சொல்கிறாரு.
இந்த உடம்பு மெய்ஞானம், இந்த மெய்ஞானத்தை அடைவதற்கு இந்த உடம்பை எப்படி வச்சுக்கலாம், இந்த உடம்பை எப்படி ஓம்புறது அப்படின்னு சொல்லிட்டு இதை ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலாவது பாடலில் தன்னை அறியாது உடலை முன் தான் என்றான். தன்னை அறியாததுக்கு முன்னாடி இந்த உடம்பு தான் நான் அப்படின்ற மாதிரி தன்னை முன்கண்டான் துரியன் தன்னை கண்டான் உண்ணும் துரியமும் ஈசனோடு ஒன்றாக்கால் பின்னையும் வந்து பிறந்திடுமே அப்படின்றார். பாருங்க. ஸோ தன்னை அறிஞ்சிக்கிட்டா அதான் வந்து இதுதான் சைவம். அந்த பிரபஞ்ச தியானத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துருந்தோம். அது வந்து இங்கே ஒரு ஹார்ட் ஃபார்ம் ஆகும், இதயம் இங்கே ஒரு ஃபார்ம் ஆகி அந்த நாடிகள் அதுதான் வந்து ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் இந்த நாடிகளும் காலத்தோட ஒத்து போகிறது தான். இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் முந்நூற்றி அறுபத்தஞ்சி சக்கரங்களாக இருக்கிறது இந்த காலம். ஸோ அது கூட ஒத்து போகிறது தான். அதை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அடுத்த பாட்டில் வந்து சாக்கிரம் தன்னில் அதீதம் தலைப்படில் ஆக்கிய வந்த வைந்தவமானந்த நோக்கும் பிறப்பரு நோன்முத்தி சித்தியாம் வாக்கும் மனமும் மறுவல் செய்யாவே. புரியுங்க? இந்த அதீதம் அப்படின்னா இதில் வந்து இந்த பாடலில் அதீதம்னா எட்டாதது. சாக்கிரம் ஆன்மாவின் விழிப்புணர்வு நிலை. ஸோ எட்டாதது, அந்த எட்டாதது என்ன அப்படின்ட்டு நமக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி உள்ளே போய் மெடிடேஷன் பண்ண ஆரம்பிக்கும்போது. ஸோ அந்த பண்ணும்போது அதுதான் வந்து வாக்கு மனமும் மறுவல் செய்யாவே. அங்கே வந்து வாக்கு மனமும் வந்து மறுவல் செய்யாவே அப்படின்னா அங்கே வந்து பொய் சொல்லாது மனம். வாக்குன்னா அசரீரி ஒளி, ஓகே, சவுண்டு. ஸோ நமக்கு இந்த அசரீரிகள் ஒலிக்க ஆரம்பிக்கும், நம்ம கூட வந்து இந்த பிரபஞ்சம் பேச ஆரம்பிக்கும். இதுதான் அந்த பாடலினுடைய தத்துவம். ஓகே, அதான் அப்பும் அனலும் அகத்துளே வரும். இது அடுத்த ஸ்டேஜஸில். ஸோ இதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூ இரநூத்தி எழுபத்தி ஒன்பதாவதுல இதே தான், தன்னை அறியாது உடலை முன் தான் என்றான் அப்படின்ட்டு இந்த பாடல் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு. இப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்போதில் அதே தான், உன்னை அறியாது உடலை முன்பு நான் என்றாய் அப்படிங்கிறார். பாருங்க, உன்னை அறிந்து துரியத்தில் உற நின்றாய், தன்னை அறிந்தும் பிறவி தனவாதலால் அன்னவியத்தான் அமலன்றன் எதிரியே.
கருவரம்பாகிய காயம் துரியம் இருவரும் கண்டீர் பிறப்பிறப்புற்றார் குருவருள் பெற்றவர் கூடிய பின்னே இருவருமின்றி ஒன்றாகி நின்றாரே. பாருங்க, இதான் வந்து ஏற்கனவே இந்த வீ இந்த பாடல்கள் பார்த்துருக்குறோம். இது லூசி அப்படிங்கிற வீடியோ பாருங்கள். அந்த இதில் வந்து எல்லாம் வந்து இந்த ரெண்டாக இருக்கிறது வந்து ஒன்றா சேரக்கூடியது. வலது பக்கம் இடது பக்கம், இடகலை பிங்கலை, ஆண் பெண், பிராணன் அபானன். ஓகே, இதுதான் வந்து ஒன்றா நயனத்துக்குள்ளே போய் சேர்க்கறது இந்த இது அந்த தத்துவத்தை அடக்கிய பாடல் இது. இந்த இருவரும் ஒன்றானால் அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து புரியும். ஓகே, அந்த பாடலில் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பாடலில் அவர் ஐயைந்து மத்திமையானது சாக்கிரம் கைகண்ட பன்னான்கில் கண்டங்கனாவென்பர் பொய்கண்டில்லாத புருடன் இதயம் சுழுனை, பொய்கண்டில்லாத இதயம் சுழுனை மெய்கண்டவன் உந்தியாகும் துரியமே. இதுதான் வந்து புந்தியாக மாறுது. புந்தின்னு ஏற்கனவே வீடியோ பார்த்துட்டோம், அறிவாக மாறுறது எப்படி அப்படின்ட்டு. ஸோ இங்கே வந்து அந்த புந்தி இங்கே ஓப்பன் ஆகிறது, இதுதான் அதனுடைய மெயின் மீனிங். ஸோ இந்த உடம்பார் அழியில் உயிரால் அறிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். அந்த பாடலுக்கு வந்து இதுதான் உண்மையான மீனிங் ஆக்சுவலாக. அதான் வந்து உண்ணும் துரியமும் ஈசனோடு ஒன்றாக்கால் பின்னையும் வந்து பிறந்திடுமே அப்படின்ட்டு அந்த பாடல் முடியும். ஸோ உடம்பினுக்குள்ளே உரு பொருள் கண்டேன், உருவாகிறது, இங்கே உருவாகிறது இந்த புந்தி, அதுதான் குவலயம் அப்படின்றது. அதுக்கு பார்த்துட்டோம், உழவன் அப்படின்ற வீடியோவில் பார்த்துருக்குறோம் இந்த குவலைனா என்ன அப்படின்ட்டு. ஸோ அந்த இதில் பார்த்துட்டு இது பண்ணியிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பாட்டில் வந்து இந்த ஆன்மாவின் விழிப்பு நிலை, அதுதான் சாக்கிரம். ஓகே, ஐயைந்து மத்திமையானது. ஐயைந்து அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய பொருள்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தர் மெடிடேஷன் டயத்தில் வரும்போது அஞ்சு அஞ்சு. ஓகே, அது எப்படி வேணாலும் இருக்கலாம். எப்படி யாருக்கு பொருள் கொள்ள முடியுமோ அவங்கவுங்களுடைய நிலைக்கு இது வந்து புரியும். இது யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாதுங்க மெடிடேஷன். இந்த மாதிரி கண்ணை மூடிட்டு உட்கார்றோம், ஓம் அப்படின்னு சொல்கிறோம், டெய்லி ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் இந்த மாதிரி வந்து ஒன்ஸ் இந்த மகா மாயை, குண்டலினி மகா மாயை வாயு மண்டலத்துக்கு அந்த இதுக்குள்ள அதான் வந்து இது இங்கே இருக்குது உள்ள தொப்புளுக்கு கீழே அந்த இது ஒரு ரெண்டு அங்குலத்துக்கு கீழே இருக்கிறது. அதை வந்து நம்ம வந்து அந்த கபாலபதி இந்த மாதிரி எக்ஸசைஸ்கள் அந்த பெரியவங்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. வேதாத்திரி மகரிஷி ஐயா சொல்லி கொடுத்துருக்கிறாரு, பதஞ்சலியில் அவரும் கூட சொல்லியிருக்கிறாரு, அந்த ராம்தேவ்ஜி. அது இப்போதைக்கு, அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நமக்கு ஆதாரங்கள் இல்லை. பட் இவர் பாடல்களாகவே சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு வந்து இந்த மாதிரி நீ வந்து ஓம்னு எழுப்பு, இந்த மாதிரி காலையில் எந்திரி, மத்தியானம் காலையில் மத்தியானம் சாயங்காலம் இந்த மாதிரி எல்லாம் நீ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு அஞ்சு வருஷம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அஞ்சு வருஷம் இந்த மாதிரி நடக்கும், அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷம் இப்படின்ட்டு வருஷக்கணக்கில் இந்த காலத்துக்கு சக்கரத்துக்குள்ளே போகிறத பற்றி நல்லா தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா இது வந்து இதுதான் வேத நூல். இந்த வேத நூல் வந்து இதன்படி நம்ம வந்து செய்துக்கிட்டு இதுபடி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம இந்த பிறவியில் இந்த உடம்பை வச்சுக்கிட்டு இந்த பொய்யான உடம்பை வச்சுக்கிட்டு மின்னா மின்னுடலை மாற்றி மின்னுடலாக மாற்றி அது வந்து நம்ம வந்து இறைவனடி சேரலாம். எங்கேருந்து வந்தோமோ அங்கே போகிறது. இது வரைக்கும் சயின்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கல, எங்கேருந்து வந்தது, எங்கேருந்து வருது, எங்கே போகும், இதெல்லாம் கண்டுபிடிக்கல. ஓகே, இதெல்லாம் வந்து தியரியாகவே இருக்குது. பட் இது வந்து தெளிவாக சொல்லுது. இது வந்து அம்பிகையின் வாக்கு, வேத நூல். ஸோ இங்கேருந்துடா வந்தால் இங்கேருந்து போகணும், அதுக்கு எல்லாமே இப்படித்தான் வாழணும். அதுக்கு தான் வந்து சட்டத்திட்டங்கள், ஜாதி மதம் இந்த மாதிரி ஒரு சமூகத்தை வந்து வகுத்து வச்சுருக்கிறாங்க அப்படின்னா அதில் இந்த பார்ட்டும் இருக்குது. நீ வந்து சமூகத்தில் இந்த மாதிரி இருந்த இந்த வேலை இது நீ பண்ண, அது வந்து ஓகே, உன்னுடைய கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி வந்தது. பட்டு நீ வந்து இந்த மூணு வேலையும் நீ வந்து தியானம் பண்ணணும் அப்படிங்கிறார். மெயினாக தவம் செய்வது, அதுலேயே வந்து பொய்த்தவம் மெய்த்தவம், அதுக்கப்புறம் வந்து வேஷம் போடாத, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஓகே, அது ஒரு நாள் இன்னைக்கு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடலில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இந்த உடம்பை வளர்க்கும் உபாயம் எப்படி, இதுதான் உடம்பை வளர்க்கும் உபாயம், புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடலில், ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடல்லையே நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பாடல், அது நூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடலில் அதை எப்படி சொல்கிறாரு பாடு. உடம்பும் உடம்பும் உடம்பை தழுவி உடம்பிடை நின்ற உயிரை அறியார், உடம்போடு உயிரிடை நட்பு அறியாதவர் மடம் புகுகின்ற நாய் போல மயங்குகின்றாரே அப்படிங்கிறார். அதான் வந்து நார்த்து போல் சவுத்து போல், வலது இடது, இது ரெண்டா இருக்குது இந்த உடம்பு, புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து இதை ஒன்றாக்குறது தான். ஸோ ஒரு மேக்னெட்டிக் போல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு சென்டர் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்க்கலாம். அந்த சென்டர் நீங்கள் கண்டுபிடிக்கிறது வந்து ஒன்றா இருக்கும்போது வேணால் சென்டராக கண்டுபிடிக்கலாம். அதனால தான் இந்த உடம்பு இந்த உடம்பு ஒன்றா உயிரோடு இருக்கும்போது தான் அந்த சென்டரை கண்டுபிடிக்கலாம். அந்த சென்டர் இதுதான் அப்படின்னு சொல்லலாம். அதான் சுழுமுனை நாடி. இங்கே இங்கே வந்து சுவாசம் உருவாகும் திருப்பி ஒன்று. ஸோ அது மாதிரி தான் இது வந்து மேக்னெட்டிக் போலில் வலது இடது, அது மாதிரி நார்த்து சவுத் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அது சென்டர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெட்டு வெட்டி ரெண்டு பக்கம் துண்டாக போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மேக்னெட்டிக் போல் திருப்பியும் வந்து நார்த் அண்ட் சவுத்தாக மாறிடும். அந்த ரெண்டு ரெண்டு மேக்னெட்டு ரெண்டு நார்த்து ரெண்டு சவுத் அப்படின்னு மாறும். இதுதான் ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி தான் வந்து அமீபியா இது மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறது. இது வந்து ஒன்று அப்படியே அந்த செல். இது இது நீங்கள் just electro magnetic field, electro magnetic waves இதுதான். இது இதில் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து நீங்கள் நார்த்து போல் சவுத்து போல் வச்சுருக்கிறீங்க. பட் காலம் டைமுக்கு தகுந்தாப்புல இதனுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும்னு இன்னும் யாரும் வந்து எனக்கு தெரிஞ்சு யாரும் வந்து கண்டுபிடிக்கல. பார்ப்போம். அது கண்டிப்பாக மாற்றல் இருக்குது. ஏன்னா மேற்கு திசை தான் வந்து நிறையா வந்து குழப்பமான ஒரு மாயை அடங்கி இருக்கிற மேற்கு திசை. சூரியன் மறையும். அதுதான் சூரியன் மறைய மறையதை காரை பார்க்க முடியாது அப்படின்ட்டு சூரிய உதயம் ஆகிறத நம்ம எல்லாரும் பார்க்குறோம். சூரியன் மறைய ஆகிறத யாரும் பார்க்க முடியாது. சூரியன் உதயமாகிறத பார்க்கறது தான் வந்து இந்த ஆஞ்சநேயர், வாயு பகவான், ஹனுமன், பஜ்ரங் பலி அப்படிங்கிறாங்களா அந்த சக்தி. சூரியன் எங்கெங்கெல்லாம் உதிக்குதோ அங்கெல்லாம் போய் கும்பிடுறாரு அப்படின்னா அவர் காலத்துக்குள்ளே போகிறாரு. பட் அவர் முடிவை வந்து பார்க்க முடியாது. அதுதான் ஆதியும் அந்தமும் இல்லாதவ அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டில் இந்த உடம்பும் உடம்பும் உடம்பை தழுவி வலதும் இடதும் இருக்கு, உடம்பிடை நின்ற உயிரை அறியார். புரிஞ்சுக்கோங்க, இது எங்கே வேணாலும் இருக்கு. அதுதான் அது. ஸோ இருக்கின்ற வாரொன்று அருகிலர் ஏழைகள் முறுக்கும் அசபையை மாற்றி முகந்து கருக்கொண்டு காமாரி சார முகந்தேர்ந்து உருக்கொண்டு தொக்க உடல் அழியாதே. அடுத்த பாட்டில் இது. ஸோ இந்த உடம்பை வந்து அழியாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மடை மாதிரி நிற்குது இந்த மாதிரி நம்மளுடைய நரம்பு மண்டலங்கள். அது வந்து இங்கனக்குள்ள மடை, இங்கே பிரெயின்லேருந்து வர்ற நெர்வ்ஸு அந்த ஆப்டிக் கயாசம் அப்படிங்கிறது அது மடை மாதிரி நிற்குது. அந்த மடை மாதிரி நிற்கிறது வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நேராக முயற்சி பண்ணுறதுக்கு அங்கே வந்து நம்ம வந்து அதோட சென்டர் ஆஃப் பாயிண்ட் அதுதான் சுழுமுனை. இது ஒரு சுழல் இங்கே நடக்கக்கூடியது. அதுதான் வந்து போன வீடியோவில் பார்த்துருந்தோம். ஓகே, பிரபஞ்ச தியானத்தில் இந்த வாயு மண்டல வாயுக்கள் எப்படியெல்லாம் வந்து இயங்குது அப்படின்ட்டு அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. பாடல்கள் மட்டும் பார்த்தோம். நம்மளை வந்து புரியுறதுக்கு ப்ராக்டிக்கலாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் அதுக்கு போய் நம்ம புரிய முடியும். பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடலில் என்ன பார்க்குறாரு? இதேதான், தான் என்றும் அவன் என்றும் இரண்டு என்பர். நீங்கள் தான் நானும் இறைவனும் வேற வேற அப்படின்ட்டு. தத்துவம் தான் என்றும் அவனென்றும் இரண்டற்ற தன்மையை தானென்று இரண்டுண்ணார் கேவலத்தானவர் தானின்றி தானாக தத்துவ சுத்தமே. இது வந்து நம்ம வந்து இதை நான் அதான் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் வந்து போட்டுக்கிறேன். நான் நான் அப்படிங்கிற ஒரு இந்த இது இந்த அடையாளம் இந்த அடையாளம் வந்து நம்மளுக்கு வந்து பிறவியிலே கொடுத்துருது. இந்த அடையாளம் தாய் தந்தை பேர், நம்மளுக்கு வந்து எந்த ஜாதி எந்த மதம், இந்த மாதிரி எந்த ஊர், என்ன வேலை, இது இந்த மாதிரி அடையாளங்கள் இது அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வந்து இது வந்து காலத்தே பயிர் செய்யணும். இல்லறத்திலிருந்து கொண்டு இது எல்லாமே செய்துட்டு அறத்தோடு வாழ்ந்து தவத்தோடு வாழ்ந்தோம் அப்படின்னா இந்த இதில் வந்து அவனே வந்து பந்த பாசங்களையெல்லாம் அறுத்துடுவான். அதான் பெத்தன்னம், பெத்தம் அறுத்தான், பெத்தனசாமி அப்படிம்பாங்க அந்த பேர். பெத்தனசாமின்னா மீனிங் அதுதான், பெத்தம் அறுத்தல். ஸோ இந்த உறவு பந்தங்கள் எல்லாமே வந்து விட்டு போயிடும். அதுக்கப்புறம் நீ நார்மலாக கொஞ்சம் இருந்துட்டு திருப்பியும் பந்த பாசங்களுக்கு ஆசைப்படாமல், இந்த மூன்று மலங்கள் இருக்குது, அது வந்து ஆணவம் கன்மம் மாயை அப்படின்ற மாதிரி இந்த மூணு மரங்களும் மலங்களும் சேர்ந்து தான் இந்த இந்த புரியட்ட காயத்தை வந்து வந்து இயக்கி கொண்டிருக்குது. அது வந்து அதுக்குள்ள எல்லாம் சிக்கி அகப்படாமல் இந்த ஐம்புலன்களுக்குள்ளேயும் வந்து இருந்து விடுபட்டு வெளியில் போனால் தான் இது முடியும், சாத்தியமாகும். ஓகே, ஸோ தன்னில் தன்னை அறிந்த தலைமகன். ஸோ இந்த உடம்புக்குள்ள இறைவனை தன்னை அறிந்த தலைமகன் தன்னில் தன்னை அறிந்து தலைப்படும் தன்னினில் தன்னனை சார்கிலனாகில் தன்னினில் தன்னையும் சார்தற்கரியவே. இதில் வந்து இந்த தானென்று இரண்டுன்னார் கேவலத்தானவர் அப்படின்ற அந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டாவதுல இந்த மூணாவது வரி, தான் என்று இரண்டுன்னார் கேவலத்தானவர். கேவலத்தானவர் அப்படின்னா இது வந்து ரொம்ப அதாவது உச்சியில் இருக்கிறவங்க, ஆன்ம விழிப்பு ஆன்ம விழிப்புணர்வு கேவலத்தார்னா வந்து இந்த தவத்திலேயே வந்து ரொம்ப வந்து ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க அந்த இது. ஓகே, அந்த தன்மை உள்ளவர்கள் ரெண்டு அப்படின்னு பார்க்க மாட்டாங்க, எல்லாம் ஒன்று தான் அப்படின்ட்டு, இந்த உடம்பும் இறைவனும் ஒன்று தான் அப்படின்ட்டு பார்ப்பாங்க அப்படிங்கிறார் அவர். ஓகே, ஸோ அரியகிலேன் என்று அரற்றாதே நீயும் நெறி வெளியே சென்று நேர்பட்ட பின்னை இரு சுடராகி இயற்ற வல்லானும். ஸோ இந்த வந்து ரெண்டு வாயு, இந்த இது அபானன் பிராணன் ரெண்டு வந்து அந்த வன்னி அந்த இது இளம் சூடாகி அந்த சுடர். ஸோ இங்கேருந்து வர்றதே சுடராக தான் போகுது. அது நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது, but you can feel. Okay, அந்த இரு சுடராகி இயற்ற வல்லானும் ஒரு சுடராக வந்து உன் உள்ளத்துள்ளாமே. ஸோ இங்கே உள்ளத்து உள்ளம் இதுதான் வந்து இதயம் இங்கே இங்கே தான் இருக்கிறது. இந்த உள்ளத்துக்குள்ளே வந்து அவன் தான், அதுதான் உள்ளம் பெரும் கோவில். புரிஞ்சுக்கோங்க, ஏற்கனவே சொல்லுங்க, ஞானமடைது தான் ஞானம். உள்ளம் அப்படின்னா ஞானம்னு ஒரு பொருள் இருக்குது. ஸோ உள்ளம் பெரும் கோயில், ஊன் உடம்பு ஆலயம்.
நிறைய கான்ட்ரவர்சி இருக்கும். நீங்கள் வந்து உள்ளே போக போக அவ்வளவு திருமந்திரத்தில் அவ்வளவு வந்து உள்ளே அடக்கக்கூடிய ஒரு ஒரு பாடலில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பாடலை வந்து புரியறதுக்கு வந்து நிறைய வந்து பாடல்களை ரெஃபர் பண்ணணும் உள்ளே நம்ம. அப்படின்னா தான் வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து அர்த்தங்கள் புரியும். ஸோ அதனால் ரெகுலராக தினமும் விடாமல் படிக்கணும். அது படிக்கிறது நான் எப்படின்னு போன வீடியோவில் போட்டேன்னா கண்ணை மூடிட்டு உட்காருங்க, அது போடுங்க, கேட்டுக்கிட்டே இருக்கணும், ஓதிக்கிட்டே இருக்கணும் அது உள்ளே. ஸோ அந்த அந்த இரு சுடராக இயற்றவளானும் ஒரு சுடராக வந்து உன் உள்ளத்தானாமே. அதான் இப்போ தான் வந்து இந்த மண்ணொன்று தான் பல நற்கலனாயிடும். இது ஏற்கனவே ஒரு பாடல் இருக்குது, ரெண்டாவது தந்திரத்திலேயோ முதல் தந்திரத்திலேயோ இருக்குது. உன்னின்று யோனிகட்கு எல்லாம் ஒருவனே. இங்கே இருக்கிற அந்த அந்த மேக்னெட்டிக் போல்ஸ் வெட்ட வெட்ட பிரிஞ்சு பிரிஞ்சு போகுதில்ல, அதை புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான் அப்படின்னு பிரிஞ்சு பிரிஞ்சு ஒவ்வொன்றும் இந்த உடம்புக்குன்னா கோடிக்கணக்கில் இருக்கும் அந்த மேக்னெட்டிக் இது. ஸோ அந்த மாதிரி அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒருத்தன் தான் இருக்கிறான், புரிஞ்சுக்கோங்க. அதான் அணுவில் அணுவை அணுக வல்லார்க்கு அப்படின்ட்டு ஒரு பாடல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அணுகணும். அது பெரிய ஆலமரம், ஆனால் அதுக்கு விதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக இருக்கும், கடுகு மாதிரி தான் இருக்கும். அந்த விதை விழுந்துச்சுன்னா அது ஒரு பெரிய ஊரே இருக்குது ஆலமரத்துக்குள்ளே. அந்த விதைக்கு பவர் அந்த அளவுக்கு உள்ளே இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம மனசு போய் பூரா சுற்றி கிடக்கு, அதை ஒரு விதைக்கு உள்ளே கொண்டு வர்றது அதான் வந்து அந்த இது. ஸோ மண்ணொன்று தான் பல நற்கலனாயிடும் உன்னின்ற யோனிகட்கு எல்லாம் ஒருவனே, கண்ணொன்று தான் பல காணும் தனைக்கான அண்ணலும் அவ்வண்ணம் ஆகி நின்றானே. ஸோ கண்ணு வந்து ஒன்று மாதிரி, ஆனால் நிறைய காட்சிகள் இருக்கு உலகத்தில், அது பார்க்க முடியாது. அது மாதிரி தான் அண்ணலும். ஸோ ஓம்புகின்றான் உலகு ஏழையும் உள்நின்று கூம்புகின்றான் குணத்தினொடும் கூறுவர் தேம்புகின்றார் சிவன் சிந்தை செய்யாதவர். ஸோ படைச்சவனை நம்ம வந்து சிந்தை செய்யலை அப்படின்னா வேஸ்ட். ஸோ இங்கே வந்து பக்தி மார்க்கம் வருது. இங்கே தான் சிந்தை செய்ய பறைய இறைவனை நினைச்சாலே அது பக்தி. அது பக்தி நிறைச்சி நினச்சி நினச்சி நம்ம உடம்பு வந்து அதுக்கப்புறம் வந்து யோகம் அது வந்து மாறும். ஸோ இது வந்து குறியறியார்கள் குறி காண மாட்டார். இதுக்கெல்லாம் குறி வந்து அதான் வந்து குருபரன் அறிவிக்கிறது. ஸோ நம்ம வந்து ரெகுலராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதான் காலத்தை பயிற்சி. ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுலாம் ஆரம்பிச்சிடணும். நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், கேட்கறதில்ல யாரும். பட் அது அவன் த வந்து க கர்ம வினை பலன்கள். பட் நம்ம கடமை. பட் நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பலன் உண்டு, கண்டிப்பாக இறைவனை நடி சேரலாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உடம்பால் அழியில் உயிரால் அழிவர் அப்படிங்கிற அந்த பாடலுக்கு உண்மையான மெய்ப்பொருள் அதான் வந்து இந்த மாதிரியெல்லாம் மீனிங் இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் பல விளக்கங்கள் இறைவன் கொடுப்பான், நீங்கள் படிங்க.
எல்லோரும் அறத்தோடு வாழ்ந்து தவம் செய்து இறைவனடி சேர்வோம். சேம் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி நண்பர்களே.